அனைவருக்கும் வணக்கம். வகுப்பறை ஒன்றில் ஒரு மாணவியின் சிந்தனையில் வெளிப்பட்ட அன்பு எது என்பது பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வகுப்பறை ஒன்றுக்கு ஆசிரியர் வருகிறார். ஆசிரியரை பார்த்தவுடன் மாணவிகள் எல்லாம் எழும்பி நின்று வணக்கம் சார் அப்படின்னு சொல்றாங்க.
சாரும் வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து மாணவிகள் முன்னால் வரவும் அப்படின்னு சொல்றாரு. உடனே ஐந்து மாணவர்கள் ஓடி வருகிறார்கள். ஓடி வந்து என்ன சார் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சார் சொல்றாரு, அன்பை எப்படி வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறத ஒரு பொருளின் மூலமாகவோ அல்லது ஒரு நிகழ்ச்சியின் மூலமாகவோ நீங்கள் எனக்கு வெளிப்படுத்தணும் அப்படின்னு ஐந்து மாணவிகளிடமும் சொல்றாரு. உடனே ஐந்து மாணவிகளும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போறாங்க. திடீர்னு இரண்டாவது மாணவி ஒரு மலரோட வர்றா. வந்து ஆசிரியர்கிட்ட மலரை கொடுத்து, இந்த மலரின் வழியாக நான் அன்பை வெளிப்படுத்துவேன்
அப்படின்னு சொல்றா. அடுத்த மாணவி ஒரு தாய் பறவையோட வர்றா. வந்து சார்கிட்ட சொல்றா, சார் இந்த தாய் பறவை குழந்தைகளை மிகவும் நேசிக்கும், இதற்கு அன்பு இருக்குது, அதனால இந்த தாய் பறவையை இதற்கு எடுத்துக்காட்டாக நான் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்றா. கொஞ்ச நேரத்துல மூணாவது மாணவி ஓடி வர்றா. அவ வந்து ஒரு வண்ணத்து பூச்சியை கொண்டு வந்து காமிச்சிட்டு சொல்றா, சார் இந்த வண்ணத்து பூச்சி பார்க்கறதுக்கு ரொம்ப அளவே அழகா இருக்குது, அதை பார்த்தா எல்லாருமே நேசிப்பாங்க, அது அப்படி அங்கேங்குமா பறந்து திரிகிற அழகை பார்த்தா எல்லாருமே அது மேல பாசத்தை பொழிவாங்க, எல்லாரும் விளையாடணும், அதோட இருக்கணும் அப்படிங்கிறதுல விரும்புவாங்க, இந்த மூலம் நான் அன்பை வெளிப்படுத்துறதா உணர்றேன் அப்படின்னு சொன்னான். நான்காவது மாணவி ஒரு குஞ்சு பறவையோட வந்தா. அவ சொன்னா, இந்த குஞ்சு பறவை தாய் பறவை இல்லாமல் இதால் வாழ முடியாது, தாய் மீது அதிக பாசம் கொண்டது, அதனால இதன் மூலம் நான் அன்பை வெளிப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி அவ வந்து அந்த குஞ்சு பறவையை சாப்பிட்டு கொண்டு கொடுத்தான். முதல்ல போனால ஒரு மாணவி, அவ கொஞ்ச நேரமா காணவே இல்லை. சாரும் இன்னும் ஒருத்தி வருவாளேன்னு எதிர்பார்த்துட்டே இருந்தார். கொஞ்ச நேரமா அங்கேயுமா அலைஞ்சி ரொம்ப டயர்டாகி அவ வாரா. கையில ஒண்ணுமே கொண்டு வரல, சும்மா வாரா. இப்ப சார் கேட்கிறாரு, எல்லாரும் ஒரு பொருளை அன்புக்கு அடையாளமா கொண்டு வந்தாங்க, நீ எதுவுமே கொண்டு வராம சும்மா வாரியே அப்படின்னு கேட்டார். உடனே அவ சொன்னா, சார் நான் இந்த மலரை செடியில பார்த்தேன், இந்த மலரை பறிச்சுட்டு வந்தேன்னா கொஞ்ச நேரத்துல அந்த மலர் வாடிடும், அது செடியோட இருந்துன்னா செடி பார்க்கறதுக்கு அழகாவும் தோற்றமளிக்கும், இந்த மலரும் கொஞ்ச நாளுக்கு வாடாம அழகா இருக்கும், அதை ஏன் செடிகிட்ட இருந்து நம்ம பறிச்சு எடுத்துட்டு வந்து அதை வாட வைக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன் சார் அப்படின்னு சொன்னான். இந்த தாய்ப்பறவையும் நான் பார்த்தேன் சார், அது குஞ்சுகளோடு விளையாடிட்டு சந்தோஷமா இருந்தது, குஞ்சுகளுக்கு உணவு ஊட்டி மகிழ்ந்துட்டு இருந்தது. இப்போ இந்த குஞ்சுகள்கிட்ட இருந்து இந்த தாய்ப்பறவை பிரிச்சுட்டு வந்தா குஞ்சுகள் கவலைப்படும். அதனால வேண்டாம், அவங்க ஒற்றுமையா சந்தோஷமா இருக்கிறதுல நம்ம ஒரு பிரிவை உண்டாக்கண்டாம் அப்படின்னு சொல்லி தாய் பறவையை நான் அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன் சார்னு சொன்னான். அந்த வண்ணத்து பூச்சியை நான் பார்த்தேன் சார். அது சுதந்திரமா அங்கேயுமா பறந்து சந்தோஷமா திரிந்தது. இந்த வண்ணத்து பூச்சியை நான் பறி எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா அதனுடைய சுதந்திரத்தை நான் பறிச்சது போல ஆயிரும் சார். அதனால இது வேண்டாம், அது சந்தோஷமா திரியட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் விட்டுட்டு வந்துட்டேன் சார் அப்படின்னு சொன்னான். இந்த குஞ்சு பறவையை நான் பார்த்தேன் சார். இந்த குஞ்சு பறவை தாய் பறவையோட ஒன்றித்து இருந்தது. அந்த குஞ்சு பறவை நான் எடுத்துட்டு வந்தேன்னா அதனுடைய அன்பை பறித்து வந்தது போல ஆயிரும். அம்மாவும் குஞ்சியும் சேர்ந்து இருக்கும்போது நம்ம அதுல இருந்து ஒன்றை பிரிப்பது தவறு அப்படின்னு நினைச்சிட்டு அதையும் விட்டுட்டு வந்துட்டேன் சார். எனக்கு எதை கொண்டு வரணும், எதையும் பிரிச்சு எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணமே தோணலை சார் அப்படின்னு சொன்னான். சாருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. அவர் அந்த மாணவியை தட்டி கொடுத்து சொன்னாரு, உண்மையான அன்பு எது என்பதை நீ நிரூபித்து காட்டியிருக்காமா, நீ தான் உண்மையான அன்புக்கு எடுத்துக்காட்டா இருந்திருக்கிற. உண்மையான அன்பு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்னா பிறருக்கு கெடுதல் செய்யாம பிறருக்கு எந்த தீங்கு வரக்கூடாது, அவர்கள் வாழணும், அவர்கள் உயர்வடையணும் அப்படிங்கிற எண்ணத்தோட வாழுறது தான் உண்மையான அன்பு. அதை உன்னுடைய செயலினால் உன்னுடைய சிந்தனையினால் நீ வெளிப்படுத்தி இருக்கிறார். அதனால உண்மையான அன்பு என்பதை வெளிப்படுத்தியது நீ ஒருத்தி தான் அப்படின்னு சொன்னார். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையிலிருந்து நம்ம என்ன பார்க்கிறோம்னா அன்பு வந்து பிறருக்கு கெடுதல் நினைக்காது, அன்பு வந்து ஒருவரையும் தரக்குறைவாகவும் நினைக்காது.
பிறருடைய துன்பத்துல மகிழாது, தன்னெல்லாம் பார்க்காது. அன்பு வந்து எல்லாரும் வாழணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கும் அப்படிங்கிறத இந்த கதை மூலம் நம்ம கற்றுக்கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இதுவரைக்கும் Topic Teacher சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.